ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியல் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். டெய்லர் கடையில் வந்து குமரன் வேலை பார்த்துட்ருக்காரு. அப்போ ஒரு கஸ்டமர் வந்து திட்டுறாரு, என்ன ட்ரெஸ் தைச்சிருக்க, இதை எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா தான் சார் இருக்கும், நீங்கள் சொன்ன மாதிரி தான் தைச்சிருக்கேன்னு வந்து குமரன் எவ்வளோ சொல்கிறாரு. இருந்தாலும் இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நான் காசு தர மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு கோவமா போயிடுறாரு. கங்கா வந்து குமரனை திட்டுறாங்க, ஏங்க கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அப்படி தைக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைம்மா அவர் தான் நியூ ட்ரெண்டில் தைக்க சொன்னார், இது நல்லா தான் இருக்கும், அவர் போட்டு பார்க்காமலே சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. இனிமேல் அது வரவங்க கிட்ட கேட்டுட்டு பண்ணுங்க அப்படின்ட்டு கங்கா சொல்கிறாங்க. அப்புறமா வந்து எடுத்த ஃபோட்டோஸ்லாம் வந்து காவேரி தாத்தாட்ட காமிச்சிட்ருக்காங்க. சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அதில் ஒரு ஃபோட்டோ, அந்த நல்ல ஃபோட்டோஸ்லாம் எனக்கு அனுப்பிச்சி விடு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அப்புறம் அந்த அப்பளம் விளம்பரத்துக்கு எடுத்த ஃபோட்டோவும் எனக்கு காட்டு அப்படின்னு சொல்கிறாரு. பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அதுக்கடுத்து வந்து காவேரி வந்து குமரனை கடைக்கு போகிறாங்க. இந்த மாதிரி போஸ்டர் அடிக்க கொடுத்த கடை இங்கே தானே இருக்குது, அதான் வாங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அந்த டைம் பார்த்து குமரனை திட்டினா வந்து கஸ்டமர் வராரு. சாரிப்பா தெரியாமல் பேசிட்டேன், வீட்டில் எல்லாருமே இந்த ஷர்ட் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, இந்தாப்பா காசு வச்சுக்கோன்னு கொடுக்குறாரு. இல்லை சார் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. இல்லைப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்தா வச்சுக்கோ சொல்லிட்டு காசு கொடுத்துட்டு போகிறாரு. என்ன மாமா இது ஏதாவது பிரச்சனையா சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இல்லைம்மா தச்ச சட்டையை போட்டு பார்க்காமலே நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு குறை சொல்லிட்டு போனார் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. நீயும் நாளைக்கு அப்பள பிஸ்னஸில் வந்து இதையெல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல் காவேரி வந்து ஷாக் ஆகிடுறாங்க. விடுங்கம்மா அம்மா நீங்கள் வேறு பயமுத்தாதீங்க, நான் போய் போஸ்டர் அந்த ஃபோட்டோலாம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும், இருமா வெயிலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு க குமரன் போய் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. அதை பார்த்தோன்னே காவேரி வந்து ரொம்பவே ஹாப்பி ஆயிடுறாங்க. அடுத்து வந்து வீட்டுக்கு போகிறாங்க. விஜயோட ஃபோட்டோ வந்து ஃப்ரேம் பண்ணி மாட்டியிருக்காங்க. அதை பார்த்துட்டு தாத்தா வந்து சூப்பராக இருக்கு காவேரி, எப் எப்படி பண்ண எப்போ பண்ண அப்படின்னு கேட்குறாரு. இல்லை தாத்தா திடீர்னு தோணுச்சு அதான் ஃப்ரேம் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஆனால் உங்கள் பேரன் தான் இன்னும் நான் எடுத்த ஃபோட்டோ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லலை, என்னாச்சுன்னு கூட கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் தான் அவருக்கு வந்து சென்ட் பண்ணி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அந்த டைம் பார்த்து விஜய் பா மாடியிலேருந்து இறங்கி வராரு. காவேரி வந்து கோவமா, ஆமாம் நான் ஃபோட்டோ எடுத்தேன் என்னாச்சு எதுவும் கேட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. சாரி ஏதோ ஞாபகத்தில் மறந்துட்டேன், ஆனால் ஃபோட்டோஸ்லாம் சூப்பராக இருக்குது, இந்த ஃபோட்டோ நல்லா இருக்கு, நான் டிபி வச்சுக்க போகிறேன் அப்படின்னு ஒரு ஃபோட்டோ காமிக்கிறாரு. இந்த ஃபோட்டோ வந்து ஃப்ரேம் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஹாலில் வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணியிருக்கிறத பார்த்துட்டு வந்து ஷாக் ஆகிடுறாரு. சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. தாத்தா இருந்துட்டு இந்த ஃபோட்டோ மட்டும் இல்லை இன்னொரு ஃபோட்டோவும் ஃப்ரேம் பண்ணிட்டு வந்திருக்கா, அது உங்கள் ரூமில் மாட்ட போகிறாளா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு வந்து விஜய் அப்படியே ரொம்ப ஹாப்பியாக வராரு. ரொமான்ஸாக வந்து காவேரியை பார்க்குறாரு. காவேரி வந்து விஜயை பார்க்குறாங்க. அண்ணாலும் நோக்கலாம் அவளும் நோக்கலான்னு இப்படி எவ்வளோ நேரம் பார்த்துட்டே இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி தாத்தா கிண்டல் பண்ணுறாங்க. இன்றைக்கி எபிசோட் இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.